ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனே. அதிர நிழலுக்காக பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள், அதிராம்பட்டினம் லயன்ஸ் சங்கம், லயன்ஸ் இயக்க நிறுவனர் மெல்வின் ஜோன்ஸ் பிறந்தநாள் விழாவை பசித்தோருக்கு உணவளித்தல் என்ற திட்டத்தோட லயன்ஸ் கிளப் வந்து
சமபந்தி.
சமபந்தி விருந்தை கொடுக்குறாங்க பாருங்க. அதுல வந்து கலந்துகிட்டதுலதான் உங்களை நம்ம அதிர நிழல்ல நம்ம காட்டுறோம். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானத்தை உண்ணக்கூடிய இது எந்த இடத்துலண்டாக்க நம்ம பேருந்து நிலையம் எதிரே ஜலீலா ஜுவல்லரி அருகாமையில ஹாஜி ஜனாப் மைதி காக்கா அவர்கள் இல்லத்துலதான் அந்த அன்னதான பசித்தோருக்கு உணவளித்தல் அன்னதான திட்டம் நடைபெறுகிறது. பாருங்க,
அப்படியா? தான் மகன் நினைச்சுக்கிட்டேன்.
ரசம், ஸ்வீட்டு, சாம்பார்,
சரி சரி சரி. ஆமா, முடிச்சு முடிஞ்சு அதெல்லாம் பார்க்காதீங்க. அதெல்லாம் போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் கொடுப்போம்.
சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு.
சரி சரி, பரவாயில்லை. என்ன இங்கிலீஷ்ல என்ன?
வாங்க, லயன்ஸ் சங்க தலைவர் ஜனாப் சாகுல் அமீது அவர்கள் இருக்காங்க. வாங்க அவர்கிட்ட கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.
இந்த லயன்ஸ் சங்க நிகழ்வு காலையில இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஒளிபரப்பிட்டு இருக்கிறோம். அது சம்பந்தமா நீங்க வந்து விளக்கம் கொடுங்க.
அதிராம்பட்டினம் அரிமா சங்கம் சார்பாக இன்னைக்கு 2 நிகழ்ச்சிகள் வச்சோம்.
ம்
அதுல முதல் நிகழ்ச்சி வந்து அரசு மருத்துவமனைக்கு 1 லட்சம் கவர், மாத்திரை கவர்.
ம் ம் ம்
அது வந்து இடையில போய் சந்திக்க போயிருந்தோம் அந்த ஹாஸ்பிட்டல்ல.
ம்
பார்த்துக்கிற நேரத்துல அங்க மாத்திரைக்கு போடுறதுக்கு உள்ள கவர் இல்லை, சும்மா கவர் கொடுத்துக்கிட்டு டேப்லெட்டை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதனுடைய இதுக்காக நாங்க 1 லட்சம் கவர் வந்து அன்பளிப்பு அரசு மருத்துவமனைக்கு செஞ்சோம்.
ம்
அடுத்த நிகழ்ச்சியாக மெல்வின் ஜான்சன் லயன்ஸ் நிறுவனத்தில் வந்து 218 நாட்டில் இருக்குது.
218 நாட்டுல.
ஆமா, அவருடைய பிறந்த நாளைக்கு சமபந்தி, தாழ்ந்தவரை எல்லாருக்கும் ஒரே உரிமையா சமபந்தி நிகழ்ச்சி இன்னைக்கு ஜலீலா ஜோரை நம்ம ஒரு லயன்ஸ் உறுப்பினர் அவங்க வீட்டுல வச்சு வாசல்ல வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, ஆ ஆ சரி, ஆ சரி,
இதோடைய மற்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் நம்ம கணபதி சார் அவர்கள் வந்து ஒரு சிறிய விளக்கம் கொடுப்பார்கள்.
ஆ சரி. இவர் அதெல்லாம் பண்ண செல்ல பிள்ளை கணபதி சார் வந்து ரெண்டு வார்த்தையை சொல்றாரு.
பார்வைக்கேற்ப
அதிர நிலை சார் சொல்லுங்க சார்.
எல்லா உலகும் ஏகனாய் காக்கும் வல்லோன் உனக்கே வான்புகழ் அனைத்தும்.
அமெரிக்காவை தலைமையாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதிராம்பட்டினம் லயன்ஸ் சங்கத்தில் இன்றைய தினம் எங்களுடைய இந்த லயன்ஸ் இயக்கத்தை உலக நாடுகளெல்லாம் பரப்பிய மெல்வின் ஜோன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலை சரியாக 9 மணி அளவில் அதிராம்பட்டினம் சுற்றி 10-18 கிராமங்கள் இருக்கின்றன, 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கின்றன. அப்படி உள்ள மக்கள் எல்லாம் அரசனுடைய மருத்துவமனைக்கு வந்து அவர்களுக்கு தேவையான மாத்திரைகளை பெறும்போது அவர்கள் கவர் என்னென்ன வேலை எந்தெந்த மாத்திரை சாப்பிட வேண்டும் என்று நீண்ட நாள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக இன்று காலை அதிராம்பட்டினம் லயன்ஸ் சங்கத்தில் 1 லட்சம் கவர்களை இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுடைய இதுக்கு உடல் நலத்தை பேணி அவர்களுக்காக அந்த அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவரோட வழங்கிய நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வில் லயன்ஸ் கிளப் தலைவர் லயன் சாகுல் அவர்கள், செயலர் முகமது ஆரிப் அவர்கள், பொருளாளர் அபூபக்கர் அவர்கள், அட்மினிஸ்ட்ரேட்டர் அலி ஜலீல் அவர்கள் மற்றும் அனைத்து லயன்ஸ் சங்க உறுப்பினராக கலந்து கொண்டு மிகப்பெரிய விழாவை நடத்தினோம். அதையடுத்து மெல்வின் ஜோன் என்னுடைய திருச்செந்தூர் மாவட்டம் என்று சொன்னால் ஏறத்தாழ 500 சங்கங்களுக்கு மேல் இருக்கின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் மெல்வின் ஜோன் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுடைய தஞ்சை மகாராஜா எங்களுடைய இயக்கத்திற்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற MJ line S Mohammed அவர்கள் தான் இந்த பசுக்குடி போக்கும் திட்டத்திற்கு மாவட்டத்துடைய பல்வேறு மாவட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாக இருக்கின்றார்கள். ஏன் இன்னும் சொல்ல வேண்டாம், தென்னக தமிழகத்தை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை பெற்றிருக்கின்றார்கள். எங்கள் லயன்ஸ் கவர்னர் அவர்கள் சொல்லியபடி காட்டிய வழிகாட்டுபடி அல்லாஹ் லயன்ஸ் அத்தனை பேர் வந்து இன்று ஏறத்தாழ 150 பேருக்கு சமபந்தி விருந்தை நடத்திக் கொள்கின்ற பொறுப்பை எங்கள் லயன்ஸ் இயக்க பொறுப்பாளர் நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதை எங்கள் ஜலீலா காக்கா மாவட்ட தலைவர் அவருடைய இல்லத்தில் 200 நாட்களாக தொடர் நடத்திய பிறகு ஒரு பசுப்புலி திட்டத்தை எங்களுக்கு லயன்ஸுக்கு மாவட்டமே அறிவித்தது. அந்த வகையில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு வருகின்ற அத்தனை பேருக்கும் அல்லாதான் எங்களுடைய பேருந்து நிலையத்திற்கு அருகிலே இருக்கின்ற எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கு உணவு வழங்குகின்ற ஒரு அருமையான திட்டத்தை வெளியிட்டு சொல்லியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 29ஆம் தேதி சிவா மருத்துவமனையோடு தஞ்சை மாவட்ட பார்வையற்றோர் பயணத்தை பார்வையற்ற சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மதுரை அரவிந்தனோடு மிகப்பெரிய ஒரு கண்தான விழிப்புணர்வு முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நன்றி.
அது ரொம்ப சிறப்பாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்வைக்கு வந்து அசத்தி விட்டுருவோம். ஆமா, நல்லா இருக்கு.
நான் ஊத்துறேன். ஒரே ஒரு ஆளுக்கு. இந்த மண்ணுக்கு மட்டும்
நீங்க எல்லாம் வந்தா
ஆ.
ஏதோ ஆஃப் பண்ண ஏதோ ஆஃப் பண்ணு.
அது பிரச்சனை இல்லை.
நன்றி.